வெளியிடங்கள் போகிறதுக்கு அற்புதமான மாதமாக அமையப்பெறுகின்றது. தொட்ட விஷயம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்று தருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமையப்பெறுகின்றது. அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் என்னெல்லாம் வெளியூர் போக பயணங்களுக்காக முடிவு பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தீங்களோ, அல்லது வேலை தொழிலுக்காக வெளியூர் போகிறதுக்காக, இல்லை படிப்புக்காக வெளியூர் போகிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, அந்த முயற்சிகள்லாம் இந்த மாதம் எடுங்க. சரி, மிதுன ராசி தான்ப்பா நான் எடுத்துடுறேன் போயிடுவேனா அப்படின்னு கேட்டால் அங்கே தான் செக் இருக்குது. தசாபுக்தியும் அனுமதிக்கணும். தசாபுக்தியும் அனுமதிச்சாதான் போவீங்க. பேங்க் லோன்ஸ் யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வங்கி கடன்கள், இல்லைங்க நான் பேங்க் லோன்லாம் ட்ரை பண்ணல, இங்கே தான் ஒரு வட்டிக்காக ஒரு 50,000 ரூபா கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படிங்கிறவங்களுக்கும் கடன் கேட்ட இடத்தில் கிடைக்கின்றது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக கடன் கிடைப்பதற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் என்னங்க கடன்காரன் ஆகிறதுக்கு பலன் சொல்றீங்க? ஆமாங்க, கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும், கடன் அமைப்புகள் ஏற்படுகின்ற காலம். ஜாதக ரீதியாக 6ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக கடன்காரன் ஆவீங்க. எங்கே வட்டிக்கு வாங்கி. 9ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அதில் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். தகப்பனாரோட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வரும், பார்த்து இருந்துக்கிடுங்க. பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் உங்களுக்கு சொத்து கிடைக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஜாதக ரீதியாகவும் 5ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக கிடைக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இந்த மார்ச் மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த மட்டிலும் மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன, எங்கெல்லாம் நன்மை, எங்கெல்லாம் சற்று கவனமாக இருக்கணும், அந்த மாதிரியான விஷயங்களை இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, ஓவராலாக இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த மட்டிலும் கோச்சாரம்ங்கிறதே ஒரு 10% உட்பட்ட பலன். ஆக உங்கள் சுய ஜாதகம் இல்லாமல் எந்த ஒரு பலனும் இங்கே முழுமை பெறாதுங்கிறதுல நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். அதனால் உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி நடக்குது இந்த மாதம் அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கிடுங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கு எந்த தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அது அந்த பலன் தான் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். 4 பலன் சொல்கிறேன்னா 4 உங்களுக்கு நடந்துராது. தசாபுக்தி எந்த 1க்கோ 2க்கோ மேட்ச் ஆகுதோ அந்த 1 2 பலன்கள் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். சரிங்களா? பார்த்துருவோம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு வெளியிட மாற்றங்களுக்கு மிக சிறப்பான மாதம்.
வெளியிடங்கள் போகிறதுக்கு அற்புதமான மாதமாக அமையப்பெறுகின்றது. தொட்ட விஷயம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்று தருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமையப்பெறுகின்றது. அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் என்னெல்லாம் வெளியூர் போக பயணங்களுக்காக முடிவு பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தீங்களோ, அல்லது வேலை தொழிலுக்காக வெளியூர் போகிறதுக்காக, இல்லை படிப்புக்காக வெளியூர் போகிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, அந்த முயற்சிகள்லாம் இந்த மாதம் எடுங்க. சரி, மிதுன ராசி தான்ப்பா நான் எடுத்துடுறேன் போயிடுவேனா அப்படின்னு கேட்டால் அங்கே தான் செக் இருக்குது. தசாபுக்தியும் அனுமதிக்கணும். தசாபுக்தியும் அனுமதிச்சாதான் போவீங்க. உங்கள் ஜாதகப்படி 9ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ அல்லது 8ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடந்தால் அப்போதான் வெளியில் போக முடியும். கோச்சாரம் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு சொல்லுது, ஆனால் ரிசல்ட் யார்கிட்ட இருக்குது? தசாபுக்தி கிட்ட தான் இருக்குது. அந்த தசாபுக்தியும் நடந்தால்தான் ஏற்றம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அது ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நிறைய விரயங்கள் ஏற்படுவது மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். அது சுப விரயமாக கூடுமான வரையிலும் மாற்றி வச்சுக்கிறது நல்லது. ஸோ உங்கள் ஜாதக அமைப்பின்படி 12ஆம் இடமோ அல்லது 8ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக விரயங்கள் அதிகரிக்கும். நீங்கள் என்ன சம்பாதிச்சாலும் அதுக்கு நிகரான செலவுகளை பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே தள்ளப்படுவீங்க. அப்போது இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் நம்ம என்ன ஒரு விஷயம் செஞ்சாலும் அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக கவனமாக நகர்ந்துக்கிடணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. அது ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன முக்கியமான விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம ஒன்றுன்னா பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக மருத்துவ செலவுகளை அதிகரிக்கின்றது மாதிரியான ஒரு மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு. அதனால் உடல்நிலையில கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். ஜாதக ரீதியாகவும் 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ 6ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக ஹெல்த் தொந்தரவாகும், மருத்துவ செலவுகள் வரும். அந்த தசாபுக்தி நடக்கலைன்னா பயப்பட வேண்டாம். சரிங்களா? சின்னதாக தலைவலி தான் வரும், காய்ச்சல் தான் வரும். தசாபுக்தி நடந்தால் தான் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி வரும். புரியுதுங்களா? மற்றபடி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் மருத்துவ செலவுகளில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல் பேங்க் லோன்ஸ் யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வங்கி கடன்கள், இல்லைங்க நான் பேங்க் லோன்லாம் ட்ரை பண்ணல, இங்கே தான் ஒரு வட்டிக்காக ஒரு 50,000 ரூபா கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படிங்கிறவங்களுக்கும் கடன் கேட்ட இடத்தில் கிடைக்கின்றது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக கடன் கிடைப்பதற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும்.
ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் என்னங்க கடன்காரன் ஆகிறதுக்கு பலன் சொல்றீங்க? ஆமாங்க, கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும், கடன் அமைப்புகள் ஏற்படுகின்ற காலம். ஜாதக ரீதியாக 6ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக கடன்காரன் ஆவீங்க. எங்க வட்டிக்கு வாங்கி. 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா பேங்க் லோன் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் ரெண்டுத்துலையுமே கடன்காரன் ஆக போகிறோம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஸோ உங்கள் தேவைக்கு ஏற்ப மட்டும் கடன் வாங்குறது நல்லதுங்கிறத மனதில் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் சொந்த ஊரை விட்டு வெளியிடங்களில் வேலை தேடினா தான் கொஞ்சம் டக்குன்னு கிடைக்கும். சரிங்களா? ஆக வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்றது மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்புகள் நல்ல முறையில் அமையும். ஆனால் அது வெளியூர் வேலை வாய்ப்பாக அமையும். இப்போ எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருமா? அப்படி கிடையாது. 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு செல்லுகின்றதோ அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதான் பாயிண்ட். சரிங்களா? ஆக அந்த விதத்துல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சரிங்க. உத்தியோகத்தில் இடமாற்றங்களை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கும் இடமாற்றங்கள் கிடைக்கும். ஜாப்ல டிரான்ஸ்ஃபர்ஸ். 9ஆம் இடம் அல்லது 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்கின்றதோ அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதை பார்த்துக்கணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, தகப்பனாரோடு ஒன்று கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இல்லை தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படலாம். ஆக தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி கொள்ள வேண்டியது அவசியமானது என்பதனை அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதை கொஞ்சம் பார்த்து நகர்ந்துக்கிட வேண்டியது மிக மிக ஒரு அவசியமான ஒரு அமைப்பு. 9ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அதில் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். தகப்பனாரோட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வரும், பார்த்து இருந்துக்கிடுங்க. பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் உங்களுக்கு சொத்து கிடைக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஜாதக ரீதியாகவும் 5ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக கிடைக்கும், அதுல மாற்றம் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஓவராலாகவே உங்களுக்கு விரய செலவுகளையும் அலைச்சல்களையும் ஏற்படுத்துகின்ற மாதமாக தான் அமைகிறது. அப்படிங்கிறதுல தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். உங்கள் விரலுக்கு ஏற்ற வீக்கத்தை தாண்டி நீங்கள் கடன் வாங்குவது, பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைப்பது அப்படின்னு வச்சீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமானதுங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த ஒன்று தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன ரொம்ப முக்கியமானது இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த மட்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, சொத்து சேர்க்கை விரயமாக போதுன்னு தெரிஞ்சு போச்சு, கடனாக போதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதை வாங்கி வீண் செலவு பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு பொருளாவோ சொத்தாவோ வாங்கி வச்சுருங்க. இந்த வீடு கட்டுறது, வண்டி வாகனம், இங்கே பாருங்க, அதுக்குன்னு கடன் வாங்கி வாங்கக்கூடாது. வாங்கியே ஆகணுங்கிற நெருக்கடி இருந்து அந்த காலகட்டத்தில் வாங்குற கடனை ஏற்படுத்தி அதை வாங்கி வச்சிடுறது நல்லது. சொத்தை நம்ம கையில் நின்றோம். உங்கள் ஜாதகப்படி 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக சொத்து சேர்க்கை உண்டு. படிப்பில் கொஞ்சம் டல்லாக இருந்த பிள்ளைகளுக்கு கூட இந்த மாதம் பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு படிப்பில் நல்ல நகர்வை தரக்கூடியது மாதிரியான நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற காலகட்டம். பண விஷயங்களையும் ஹெல்த் விஷயத்துலையும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க, சரிங்களா? நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.